தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய சொத்து பத்திரம் ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். எந்த ஒரு நிலங்களையோ வீட்டுமனை பகுதிகளையோ நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட சொத்துக்கான பத்திரம் இருந்திருக்கும். அந்த பத்திரம் ஒருவேளை தொலைஞ்சிருச்சுன்னா அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். உங்களுடைய சொத்து பத்திரம் தொலைந்து போயிடுச்சுன்னா அதற்கான ஜெராக்ஸ் ஏதாவது வீட்டில் வச்சுருப்பீங்க. ஜெராக்ஸ் இருக்குதான்றதை செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை சொத்து பத்திரம் ஜெராக்ஸ் இருந்ததுன்னா பத்திரத்துடைய முதல் பக்கம் அல்லது இரண்டாவது பக்கத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ஒரு சீல் போட்டு அதில் பத்திர நம்பரையும் வருஷத்தையும் எழுதியிருப்பாங்க. இந்த இமேஜை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அது ஃபர்ஸ்ட் பேஜ் அல்லது செகண்ட் பேஜில் இருக்கும். என்ன எழுதியிருப்பாங்கன்னா, என் ஒன்றாவது புத்தகம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடத்திற்குரிய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆவணம் பதினைந்து தாள்களை கொண்டதுன்னு எழுதியிருப்பாங்க. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆவணம் இதுதான் உங்களுடைய டாக்குமெண்ட் நம்பர், வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட பத்திரத்துடைய ஜெராக்ஸும் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணலான்னா, உங்களுடைய இடத்தை பற்றிய டீட்டெயில்ஸை விஓ கிட்ட சொன்னீங்கன்னா அவர் அந்த இடத்திற்குரிய சர்வே நம்பர், பட்டா நம்பரை குறித்து கொடுப்பாரு. கிராமப்புறம் மற்றும் பேரூராட்சிக்கு பகுதிகளாக இருந்தால் விஓ கிட்ட நீங்கள் சர்வே நம்பரை வாங்கிக்கலாம். நகராட்சி மாநகராட்சி பகுதியாக இருந்தால் நீங்கள் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு சர்வே நம்பரை குறித்து வாங்கிட்டு வந்துருங்க. அடுத்தது ஈசின்னு சொல்லக்கூடிய வில்லங்க சான்றிதழை டவுன்லோட் பண்ணணும். அந்த வில்லங்க சான்றிதழ் டவுன்லோட் பண்ணுறது மூலமாக உங்களுடைய பத்திர நம்பரை தெரிஞ்சுக்கலாம். ஈசி என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் சொல்லக்கூடிய வில்லங்க சான்றை டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுடைய ப்ரௌசரில் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் டைப் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட் ஓப்பன் ஆனதும் மெனு பாரில் உள்ள மின்னணு சேவைகள்ன்ற ஆப்ஷனில் வில்லங்க சான்று அதை கிளிக் பண்ணி வில்லங்க சான்று பார்வையிடுதல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா சொத்து சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மண்டலத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நாலஞ்சு மாவட்டத்துக்கு ஒரு மண்டலம் இருக்கும். அதனால் எந்த உங்களுடைய மண்டலம் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்து சார்பதிவாளர் அலுவலகம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்களுடைய டாக்குமெண்ட் எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்டது அப்படின்றதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆரம்ப நாள் பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து தான் வில்லங்கம் ஆன்லைனில் கிடைக்கிது. உங்களுடைய பத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துக்கு முன்னாடி பதிவு பண்ணியிருந்ததுன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மூலயமா மனு கொடுத்து தான் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக்கணும். ஆன்லைனில் டவுன்லோட் பண்ண முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து நேற்றைய தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன்லேயே வில்லங்கத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆரம்ப நாள் முடிவு நாளை செலக்ட் பண்ணிட்டு கிராமம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய கிராமத்தையும் சர்வே எண்ணையும் சப்டிவிஷன் நம்பரையும் டைப் பண்ணிட்டு சேர்க்கன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கேப்சாவை டைப் பண்ணிட்டு தேடுகன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ திருத்த இயலாத ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்கன்னு ரெட் கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஈசி டவுன்லோட் ஆகிடும். சப்டிவிஷன் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏ, மூணு ஏ, நாலு ஏ அப்படின்னு ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டுன்னு மட்டும் கொடுத்து சர்ச் பண்ணுங்க. ரெண்டு சம்பந்தமாக எல்லா டிரான்சாக்ஷனும் உங்களுக்கு வந்துடும். வில்லங்க சான்றிதழை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பத்திர எண் மற்றும் பத்திரம் பதிவான ஆண்டை கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்தவர், எழுதி வாங்கியவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. யார் எழுதி வாங்கினாங்களோ அவங்க தான் ஓனரு. பத்திர நகல் இல்லாதவங்க இந்த வில்லங்க சான்றிதழ் மூலயமா உங்களுடைய ஆவண எண்ணை தெரிஞ்சுக்கலாம். ஆவண எண் லெஃப்ட் சைடில் இருக்கும். ரைட் சைடில் உரிமை மாற்றம் பெருநகர் அல்லாத அப்படின்னு இருந்ததுன்னா அதான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனதுக்கான அர்த்தம். அடமானம்னு போட்டிருந்தாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணக்கூடாது. அந்த இடத்துக்கு உரிமையாளர் நீங்கள் தானான்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட் நம்பரை குறித்து வச்சுக்கோங்க. வில்லங்க சான்றிதழ் மூலியமாக உங்களுடைய பத்திர நம்பரை தெரிஞ்சிருப்பீங்க. வில்லங்க சான்றிதழில் ஒருவேளை உங்களுடைய பத்திர நம்பர் வராத பட்சத்தில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் மூலயமா மனு கொடுத்து தான் உங்களுடைய பத்திர நம்பரை தெரிஞ்சிக்க முடியும். பத்திரத்தை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட்டோடைய ஹோம் பேஜில் உள்நுழைவு லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் வெப்சைட் இருக்கும். நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வரைக்கும் இந்த வெப்சைட்டில் யூசர் ஐடி கிரியேட் பண்ணாதவங்க கீழே யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் மூலயமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி உள்ளே போனால் தான் பத்திரத்தை டவுன்லோட் பண்ண முடியும். ரிஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. வெப்சைட் லாகின் ஆனதும் மெனு பாரில் இ சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் சர்டிஃபைடு காப்பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு டீட்டெயில்ஸ் காட்டும். கடைசியாக உள்ள சர்ச் அண்டு அப்ளை சிசின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். வெப்சைட் ஒருவேளை தமிழில் இருந்ததுன்னா மெனு பாரில் மின்னணு சேவைகளில் சான்றளிக்கப்பட்ட நகல் மூணாவது ஆப்ஷன் இருக்கும். அதில் தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்கன்னு தமிழில் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறது இங்கிலீஷில் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வெப்சைட்டை இங்கிலீஷில் செலக்ட் பண்ணிக்கோங்க. தமிழில் செலக்ட் பண்ணுறதா இருந்தால் ஆவண வகைப்பாடில் சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷில் செலக்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா டாக்குமெண்ட் டைப்பில் ப்ராப்பர்ட்டி டீடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் நம்பர் உங்களுக்கு தெரியும். அந்த டாக்குமெண்ட் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இயரில் எந்த வருஷம் அது ரிஜிஸ்டர் பண்ணதோ அந்த இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது டைப் ஆஃப் கோடுன்ற பாக்ஸில் கேப்சாவை அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக சர்ச்ன்ற உங்கள் பத்திரத்தை ஆன்லைனில் தேடி பார்த்து கீழே ஷோ ஆகும். உங்களுடைய பத்திரம் ஷோ ஆனதுக்கப்புறம் அதை டீட்டெயில்ஸை செக் பண்ணிவிட்டு அப்ளை ஆன்லைன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜுக்கு மூவ் ஆகும். நெக்ஸ்ட் பேஜில் அப்ளை பண்ணுறவருடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் அதை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறவருடைய நேம், ஃபோன் நம்பர் இது ரெண்டுத்தையுமே டைப் பண்ணிக்கோங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எதையுமே எடிட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்தீங்கன்னா இந்த பேஜில் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் ஒரு ரூபா, சர்ச் ஃபீஸ் பத்து ரூபாய், காப்பி டாக்குமெண்ட் காப்பி தொண்ணூறு ரூபாய், கம்ப்யூட்டர் ஃபீஸ் இரநூறு, ஸ்டாம்ப் டியூட்டி ஃபீஸ் இருபது ரூபாய். ஆக மொத்தம் முந்நூற்றி இருபத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபா ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு பேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த பேஜ்லேயும் அப்ளிகண்ட்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் டைப் பண்ணணும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக டைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா பேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பே நவுன்ற ஒரு ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். அந்த ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு எஸ்பிஐ கேட்வேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை பே லேட்டர்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் டிராஃப்ட் லிஸ்டிங்கில் போய் சேவ் ஆயிருக்கும். மெனு பாரில் டிராஃப்ட் டிராஃப்ட் லிஸ்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் மூலயமா மறுபடியும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பேஜில் கியூஆர் கோடை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதற்கு அதர் பேமெண்ட் ஆப்ஷனில் யூபிஐன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கியூஆர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கியூஆர் கோடு ஷோ ஆகும். உங்களுடைய ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே இதன் மூலயமா நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகிடும். நீங்கள் எதுவும் ரெஃப்ரெஷ் பண்ண வேணாம். பேமெண்ட் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் your acknowledgement download இன் பிடிஎஃப்னு இருக்கும். அதை கிளிக் ஹியர்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். இப்போது அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டீங்க. அதுக்கான ரெசிப்ட்டு, உங்களுடைய டாக்குமெண்ட்டை இதே வெப்சைட்லேயே ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் உங்களுடைய அப்ளிகேஷனை அப்ரூவல் பண்ணணும். ரெண்டு மூணு நாளில் அப்ரூவல் பண்ணிடுவாங்க. அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் இ சர்வீஸ்ன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் சர்டிஃபைடு காப்பின்ற ஆப்ஷனில் ரெக்வஸ்ட் லிஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா கீழே நீங்கள் அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அப்ளை பண்ண டீட்டெயில்ஸில் ரைட் சைடில் சைன்டு டாக்குமெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதற்கு கீழே டாக்குமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பத்திரம் பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். அந்த பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆன பத்திரத்தை உங்களுக்கு இப்போ தெளிவாக காட்டுறேன். உங்களுடைய பத்திரத்தை இன்னும் அப்ரூவல் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் இந்த ஒப்புகை சீட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க அப்ரூவல் பண்ணி விட்டுருவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டில் ஆவணம் சம்பந்தப்பட்ட சான்றளிக்கப்பட்ட நகலன்னு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க வித் பார்கோடோட. இது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மூலயமா கிடைக்கப்பட்ட டாக்குமெண்ட் தான். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுடைய பத்திரம் நகல் டைப்பில் வந்துடும். இதை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பார்கோடு இருப்பதனால இந்த document originality Q R code scan மூலயமா வெரிஃபை பண்ணி செக் பண்ணிப்பாங்க. டாக்குமெண்ட் அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஷின் மார்க் இருக்கிறத டிக் மார்க் விழுந்துரும்.